இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் எப்போது? இரண்டாம் கட்டத்திற்கான பெயர் விவரங்கள் வந்த பயனாளிகள் தமக்கான கொடுப்பனவுகளை இன்னும் கிடைக்கவில்லை, அது எப்போதென்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மற்றது இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவுகளை பெறுவதற்கான வங்கி கணக்கை திறப்பது எவ்வாறு, அதற்கான காலதாமதம் ஏன் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஓராம் கட்டத்தில் Aswesuma கிடைக்காதவர்களுக்கான மனக்குறை விண்ணப்பத்தை விண்ணப்பித்தவர்களுக்கான மீளாய்வு மற்றும் இன்னொரு மீளாய்வும் ஒன்று இருக்கின்றது. அந்த மீளாய்வு சுய மீளாய்வு என்று சொல்வார்கள். இந்த 4 விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகின்றோம். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். Aswesuma ரெண்டாம் கட்டத்திற்கு தெரிவாகி உள்ளவர்கள் எப்போது தமக்கான கொடுப்பனவு கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். முன்னைய காலத்தில் மக்கள் என்னென்று சொன்னால் அந்த Aswesuma ரெண்டாம் கட்டத்திற்கான பெயர் பட்டியலில் தங்களுடைய பெயர் வந்த போது அவர்கள் 7ஆம் மாதத்தினுடைய இறுதிக்கட்டத்தில் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் காலதாமதம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இந்த காலதாமதம் எதற்காக என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு தெரியும், இரண்டாம் கட்டத்தினுடைய மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனைகள் தொடர்பான கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. 7ஆம் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அந்த கால நீடிப்பு நீடிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த காலப்பகுதியில் நிறைய மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் நலன்புரிகள் சபைக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் மீள் பரிசீலனை செய்து எனவே அவற்றுக்கான முடிவுகள் எடுப்பதற்கான கால நீடிப்பு உண்மையிலே நியாயமானதாக காணப்படுகின்றது. மேன்முறையீடுகள் தொடர்பாக புதிதாக சிலரை சேர்க்க வேண்டியிருக்கின்றது. ஆட்சேபனை தொடர்பாக பலரை விலக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் சீர்படுத்தி இவர்களுடைய இவற்றையெல்லாம் மீள்பரிசீலனை செய்து எல்லோருக்கும் சேர்த்து ஒரே தடவையில் கொடுப்பனவுகளை கொடுக்க வேண்டும் என்பதற்கான காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் தொடர்பான இந்த இரண்டாம் தடவை நீடிப்பு தேதி முடிவுற்றதால் இதற்கான கொடுப்பனவுகள் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு பின்பு ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, வங்கிக் கணக்கு திறப்பது. இன்னும் வங்கிக் கணக்கை திறப்பதற்கான கடிதம் கிடைக்கவில்லை என்று சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கின்றது. எனவே இதற்கான கால நீடிப்பு தான் இதற்கு காரணம். அதாவது மேன்முறையீட்டுக்கும் ஆட்சேபனைகளுக்குமான கால நீடிப்பு தான் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. மேன்முறையீட்டின் போது புதிதாக ஒருவருக்கு, அதாவது புதிய ஒரு பயனாளி தெரிவு செய்யப்பட்டால் அவருக்கும் சேர்த்தே கொடுப்பனவுகள் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படுவதால் இந்த காலதாமதம் நியாயமானதாக காணப்படுகின்றது.
மற்றது, அதாவது வங்கி கணக்குக்கான அதை திறப்பதற்கான கடிதத்தை எப்போது கொடுப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். இம்மாதம், அதாவது 8ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு பின்புதான் கொடுப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது வங்கி கணக்கை திறப்பதற்கான கடிதத்தை பெற்றுக்கொண்டு வங்கி கணக்கை திறப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் பிரதேச செயலகங்களில் நோட்டீஸ் போர்டுகளிலே, அதாவது காட்சிப்படுத்தல் பலகைகளில் எப்போது திறக்க வேண்டும் என்று சொல்லியும், எவ்வாறு திறக்க வேண்டும் என்று சொல்லியும், யார் யாருக்கு திறக்க வேண்டும் என்று சொல்லியும் காட்சிப்படுத்தியிருப்பார்கள். அதன்படி உங்களுடைய பெயர் விவரங்கள் அவ்வாறு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டால் அதற்குரிய அதிகாரிகளிடமிருந்து நீங்கள் கடிதங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய வங்கிக் கணக்கை திறப்பது சிறப்பாக அமையும். இதில் ஒரு பிரச்சனை, உங்களுடைய வீடுகளுக்கு உங்களுடைய இரண்டாம் கட்ட பதிவுகளின் போது உங்களுடைய வீடுகளுக்கு தகவல் சேகரிப்பதற்காக உத்தியோகத்தர்கள் வந்தபோது நீங்கள் ஒரு வங்கிக் கணக்கை கொடுத்திருப்பீர்கள். எனவே அதனால் open Eccount என்று வந்திருக்கும். இது எதனால் என்று சொன்னால், நீங்கள் கொடுத்திருக்கும் அந்த வங்கிக் கணக்கை விட அஸ்வெசுக்கென்று ஒரு புதிதாக ஒரு பிரத்யேகமாக தனிப்பட்ட கணக்கொன்று திறக்க வேண்டியிருக்கிறது. அவ்வாறு திறக்கின்ற போது அது உங்களுக்கு பிரச்சனை அற்றதாக இருக்கும், பிரச்சனை இல்லாமல் போகும். பிரதேச செயலகத்திலிருந்து கடிதத்தை பெற்றுக்கொண்டு அஸ்வெசுமக்கென்று பிரத்யேகமான ஒரு வங்கிக் கணக்கை திறப்பதே சிறப்பாக அமையும். இதனால் எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஓராங்கட்டத்தின் போது பலர் தவறுதலாக கண்டபடி வங்கிக் கணக்குகளை திறந்து பெயர் மாற்றங்கள் செய்து, அதாவது Aswesuma கணக்கு ஒருவருக்கு வந்திருக்கும், இன்னொருவர் வங்கி கணக்கை திறந்திருப்பார்கள். அவ்வாறான சில பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் முகம் கொடுத்திருப்பீர்கள். எனவே யாருடைய பெயரில் வந்திருக்கின்றதோ அவருடைய, அதாவது Aswesuma யாருடைய பெயரில் வந்திருக்கின்றதோ அவருடைய பெயரில் அவருடைய அடையாள அட்டைக்கு நீங்கள் அந்த Aswesuma கணக்கை திறப்பது சிறப்பாக அமையும். ஏற்கனவே பிழையாக வங்கிக் கணக்கை கொடுத்ததனால் தான் open Eccount என்று வந்திருக்கின்றது. யாருடைய பெயரில் Aswesuma வந்திருக்கின்றதோ அவருடைய பெயரில் அவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்திற்கு நீங்கள் வங்கிக் கணக்கை திறக்க வேண்டும். நடக்க முடியாதவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் இணைப்பு கணக்கை திறப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது ஜாயிண்ட் அக்கவுண்ட், அந்த நடக்க முடியாதவர்களுடைய அடையாள அட்டையும் வங்கியில் வங்கி செயற்பாடுகளுக்கு நாளாந்தம் போய் வந்து செயற்படுகின்ற அவருடைய உறவுக்காரனுடைய அடையாள அட்டை இலக்கத்தை கொடுத்து அவருடைய பெயருக்கும், அதாவது ஜாயிண்ட் அக்கவுண்ட் என்று சொல்லி இரண்டு பேருடைய பெயருக்கு நீங்கள் அந்த வங்கி கணக்கை திறக்கலாம். அடுத்தது மீளாய்வு. இந்த மீளாய்வு என்று சொல்லி சொன்னால் இரண்டு கட்டங்களில் நடைபெற உள்ளது. முதலாவது மீளாய்வு, ஓராம் கட்டத்தில் Aswesuma கிடைக்காதோர் மனக்குறை விண்ணப்பங்களுக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். இவர்களுக்கான மீளாய்வு, இவர்கள் இதில் பலருக்கு கிடைக்க வாய்ப்பு காத்திருக்கின்றது.
இன்னொரு மீளாய்வு மேலதிகமாக இடம்பெற உள்ளது. அது என்ன மீளாய்வு என்று சொல்லி நீங்கள் பார்த்தால் சுய மீளாய்வு என்று கூறப்படுகின்றது. இது யாருக்கு என்று சொன்னால் இதுவரை Aswesuma எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கும் இதுவரை அஸ்வசுவக்கு பதிவு செய்து அந்த கிடைக்காதவர்களுக்கும் பொதுவான மீளாய்வு ஒன்று உள்ளது. இதில் Aswesuma எடுக்காதவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. எடுத்தவர்களுக்கு இல்லாமல் போகவும், அதாவது தகுதியற்றவர்கள் என்று சொல்லி நீக்கவும் வாய்ப்புள்ளது. எனவே இவை சம்பந்தமான மேலதிக தகவல்கள் எமக்கு கிடைக்கப்பெறுகின்ற போது நாம் அவற்றை உங்களுக்கு உடனடியாக தந்து உதவுவோம் என்று கூறி தற்போதைக்கு நாங்கள் காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.